ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை சட்னி தாங்க. இந்த பிரண்டையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. ஹார்ட் பேஷண்ட்ஸும் இது வந்து நிறைய சாப்பிடலாம். அதே போல் குழந்தைங்களுக்கு பசி எடுக்கலைன்னா இந்த பிரண்டையை நம்ம சட்னியோ இல்லை துவையலோ செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு நல்லா பசி எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பிரண்டை சட்னி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி வதக்கி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க, 4 வரமிளகா, 4 பூண்டு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 4 தனியாக எடுத்திருக்கேன். அதே மாதிரி பிரண்டையை நல்லா வதக்கி தேங்காவும் அதுவும் வதக்கி சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஆற வச்சு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் லைட்டாக பேஸ்ட்டாக அரைச்சா தான் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். பிரண்டை வந்து நாறு நாராக தெரியும். ஸோ அதனால் வந்து சாப்பிடும் போது கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிக்காது. ஸோ நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயத்தூள், 2 கருவேப்பிலை கிள்ளி போட்டு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்து எடுத்துக்கிட்டோம்னா இந்த பிரண்டை சட்னி ரெடிங்க. இந்த பிரண்டை சட்னியை நம்ம குழந்தைங்களுக்கு இட்லி, தோசை கூட வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு இது பிரண்டை போட்டிருக்கோன்னே தெரியாது, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ஹெல்த்தியும். Thanks for வாட்சிங்.